இந்த யாத்திரை முடிவடைகின்ற பொழுதே இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி தூக்கி எறியப்படும். ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகம் சொன்னா அது திமுகவினுடைய கோட்டை திருவாரூர், கலைஞர் மண், திராவிட மண், இப்படி பல பேர் நம்முடைய மாவட்டத்திலே சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இன்றைக்கு திருவாரூர் சட்டமன்ற தொகுதியிலே திருவாரூர் நகரத்திலே நடந்த இந்த என் மண் என் மக்கள் யாத்திரை என்பது இது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோட்டை அல்ல, இது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோட்டை என்பதை நிரூபித்திருக்கின்றது. இளைஞர்கள் எங்கே இருக்கின்றார்கள்? திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்றார்களா, காங்கிரஸ் கட்சியில் இருக்கின்றார்களா, மற்ற எந்த இயக்கத்தில் இருக்கின்றார்கள் என்று தேடி பார்த்தால் படித்த இளைஞர்கள், நாட்டில் இருக்கக்கூடிய ஊழல் ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய இளைஞர்கள் அத்தனை பேரும் ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு நேர்மையான அதிகாரியாக கர்நாடகத்தினுடைய சிங்கம் என்று பெயர் எடுத்த மரியாதைக்குரிய அண்ணன் அண்ணாமலை அவர்கள் தான் வகித்து வந்த IPS பதவியை துறந்துவிட்டு இந்த நாட்டிற்காக பணியாற்ற வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு, இந்த நாட்டிலிருந்து ஊழலை ஒழிக்க வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு, இந்த நாட்டிலிருந்து வாரிசு அரசியல் அகற்றப்பட வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு இந்த இயக்கத்திற்கு வந்து பொறுப்பேற்று மக்களை சந்தித்து தினசரி பாத யாத்திரையின் மூலமாக பல்லாயிரக்கணக்கான மக்களை சந்தித்து தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஊழல் ஆட்சியினுடைய சீர்கேடுகளை மக்கள் மத்தியிலே விளக்கிக் கொண்டிருக்கின்றார். யாத்திரை ஆரம்பிச்சு 125 நாள்ல 2 அமைச்சர்கள் சிறைக்கு போயாச்சு. ஒரு அமைச்சர் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார், இன்னொரு அமைச்சர் நீதிமன்றத்தால் குற்றவாளி என்று தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் 11 அமைச்சர்கள் தமிழகத்திலே சிறைக்கு செல்ல இருக்கின்றார்கள். 11 அமைச்சர்கள் மட்டும் கிடையாது, முதலமைச்சரும் கூட போக வேண்டிய நிலை வரலாம், முதலமைச்சர் மகனும் போக வேண்டிய நிலை வரலாம். முதலமைச்சருடைய சகோதரி, அவருக்கு ரொம்ப வேண்டப்பட்டவராக இருக்கக்கூடிய ஆராசா இப்ப நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு விரைவிலே வர இருக்கிறது. நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு வருகின்ற பொழுது அவர்களும் சிறையில் அடைக்கப்படுவார்கள். ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழகம் இனிமே ஆட்சி நடத்த வேண்டும் என்று சொன்னால் புலன் சிறையில் தான் ஆட்சி நடத்த வேண்டுமோ தவிர தமிழகத்திலே ஆட்சி நடத்த முடியாது. அப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட ஆட்சியை கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக ஊழல் செய்யக்கூடிய அமைச்சர், எந்த ஒரு அமைச்சராவது திராவிட முன்னேற்ற கழகத்திலே ஊழல் செய்யாத அமைச்சர், மக்கள் பணத்தை கொள்ளையடிக்காத ஒரு அமைச்சர், காமராஜரை போன்றவர், கக்கனை போன்றவர் என்று எந்த ஒரு அமைச்சராவது திராவிட முன்னேற்ற கழகத்திலே முதலமைச்சரால் கை நீட்டி என்னுடைய அமைச்சர் மிக தூய்மையானவன், இவன் ஒருத்தரை காட்டட்டும், திமுகவில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சரை காட்டட்டும், இவன் மக்கள் பணத்தை சாப்பிடாதவன், மக்கள் பணத்தை கொள்ளையடிக்காதவன், ஊழல் செய்யாதவன், சர்வாதிகாரம் பண்ணாதவன், தன்னுடைய மகனை வளர்க்காதவன் அப்படின்னு எந்த அமைச்சராவது காட்டிட்டு பார்ப்போம், முடியாது. அத்தனை அமைச்சர்களும் அத்தனை துறைகளிலும் தமிழகத்திலே ஊழல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஊழலை ஒழிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய தலைவர் அவர்கள் இந்த கட்சியிலே பொறுப்பேற்று பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஊழல் ஒழிக்கப்பட வேண்டும். அனைவருக்கும் நன்றி. நம்முடைய தலைவர் உங்கள் மத்தியிலே பேச இருக்கிறார். வணக்கம்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத்.